மனேந்திரகிரியை சேர்ந்த ஒரு எளிமையான சிறுவனாகிய நான் இங்கு எப்படி வந்து சேர்ந்தேன்? ஒரு கம்ப்யூட்டரின் சக்தியால். சிறுவனாக இருந்த பொழுது நான் கற்பதை மிகவும் விரும்பினேன். ஆனால் உள்ளூர் பள்ளிகளில் வரம்புகள் இருந்தன. அங்கே பத்தாம் வகுப்பு வரையில்தான் படிக்க முடியும். மேலே படிப்பதற்கு வெகு தூரம் செல்ல வேண்டும். நான் கல்வியை தொடர என் அப்பா எனக்கு ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி தந்தார். நான் எங்கே வசித்தேன் என்பது, நான் வாழ்க்கையில் எங்கு செல்கிறேன் என்பதை முடிவு செய்ய நான் விடுவதாக இல்லை. உலகின் மிகச்சிறந்த ஆசிரியர்களோடும் விஞ்ஞானிகளோடும் நான் வீட்டுக்கு வெளியே செல்லாமலேயே என் கம்ப்யூட்டர் என்னை இணைத்தது. எல்லை கோடுகளை முன்னே தள்ளி உண்மையான வாய்ப்பினை பெற்று உலகத்தையே மாற்ற என்னால் முடிந்தது.